வணக்கம். இன்னைக்கு நாம மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினாலுக்குள்ள ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா, இந்த அதிகாரத்துல நிறைய முக்கியமான, அதே சமயம் ரொம்ப வியப்பான நிகழ்வுகள் இருக்கு.
அதோட அர்த்தம் என்ன, அது நமக்கு என்ன சொல்லுதுன்னு ஆராயறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
ஓகே. இது வந்து ஒரு அதிர்ச்சியான நிகழ்வோட தொடங்குது. அதாவது யோவான் ஸ்நானகனோட மரணம்.
ஆமா, அந்த பகுதியோட ஆட்சியாளன் ஏரோது இயேசுவோட செயல்களை பத்தி கேள்விப்படுறான்.
அப்போ அவனுக்கு ஒரு பயம் வருது. அட, நாம கொன்ன யோவான் தான் உயிரோட வந்துட்டாரோன்னு நினைக்கிறான்.
கரெக்ட். ஆனா ஏரோது ஏன் யோவான முதல்ல கைது செஞ்சான் அப்படிங்கிறது முக்கியம்.
சொல்லுங்க.
ஏரோது வந்து தன்னோட சகோதரன் மனைவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அது தப்புன்னு யோவான் ரொம்ப தைரியமா சொன்னாரு.
ஓ, அதனால கோவம்.
ஆமா, அவனுக்கு யோவான கொல்லணும் தான் ஆசை. ஆனா மக்கள் மக்கள் யோவான ஒரு தீர்க்கதரிசியா பார்த்தாங்க. அதனால அவங்களுக்கு பயந்தான்.
அப்போ ஒரு குழப்பமான நிலையில இருந்திருக்கான். தப்புன்னு தெரிஞ்சும் செய்யறது, ஆனா மக்களோட எதிர்ப்புக்கும் பயப்படுறது.
அதேதான், அவனோட அந்த தார்மீக அரசியல் குழப்பம் நல்லாவே தெரியுது.
அந்த டென்ஷன் அவனோட பிறந்தநாள் விழாவுல உச்சத்துக்கு போகுது இல்லையா?
ஆமா, அங்க ஏரோதியாளோட மகள், அதாவது அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டவளோட மகள் வந்து டான்ஸ் ஆடுறான்.
ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது.
ரொம்ப. அதனால என்ன கேட்டாலும் தரேன்னு ஒரு சத்தியம் பண்ணிடுறான், அதுவும் விருந்தாளிங்க முன்னாடி.
இங்கதான் அந்த பயங்கரமான திருப்பம் வருது.
உம் அவங்க அம்மா ஏரோதியாள் சொல்லிவிட அந்த பொண்ணு என்ன கேக்குதுன்னா,
யோவான் ஸ்நானகனோட தலைய ஒரு தட்டுல வச்சு இப்பவே எனக்கு கொடுங்க. நினைச்சு பார்க்கவே முடியல.
ரொம்ப கொடூரம். ராஜாவுக்கு ரொம்ப துக்கமா இருந்தாலும் அந்த சத்தியம் அப்புறம் கௌரவம்.
ஆமா, எல்லாரும் முன்னாடியும் வாக்கு கொடுத்துட்டான்.
அதனால அந்த உத்தரவை போட்டுட்டான். அவனோட தனிப்பட்ட விருப்பத்துக்கும் அந்த பொது இடத்துல கொடுத்த வாக்குக்கும் நடுவுல எப்படி மாட்டிட்டான் பாருங்க.
ரொம்ப மோசமான முடிவு. சரி, இந்த செய்தி இயேசுவுக்கு போகுது.
ஆமா, இயேசு இத கேட்டதும் ரொம்ப பாதிக்கப்படுறாரு. அவர் ஒரு தனிமையான இடத்துக்கு படகுல போறாரு.
ஆனா மக்கள் அவரை சும்மா விடல, அவங்க அவரை பின்தொடர்ந்து போறாங்க.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. அவரோட துக்கத்துக்கு நடுவுலயும் இயேசு அந்த மக்கள் மேல இறக்கப்படுறாரு.
ஆமா, மாலை நேரம் ஆயிடுச்சு. அது ஒரு வனாந்தரமான இடம்.
அப்ப சீஷர்கள் வராங்க.
வந்து, ஐயா நேரம் ஆயிடுச்சு, இடமும் சரியில்ல, இந்த மக்களை அனுப்பிடுங்க, அவங்க போய் சாப்பாடு வாங்கிக்கட்டும்னு சொல்றாங்க.
அது ஒரு நடைமுறை யோசனை தானே. ஒரு கூட்டத்துக்கு எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்?
உண்மைதான். ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, அவங்க போக வேண்டாம், நீங்களே அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றாரு.
இது சீஷர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
நிச்சயமா. அவங்க சொல்றாங்க, ஐயா எங்க கிட்ட மொத்தமே அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் தான் இருக்கு அப்படின்னு. ரொம்ப குறைவு.
ஆனா இயேசு
இயேசு அதை வாங்கி வானத்தை பார்த்து நன்றி செலுத்தி அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுக்கறாரு.
சீஷர்கள் மக்களுக்கு கொடுக்கறாங்க.
அங்க ஆண்கள் மட்டுமே சுமார் ஐயாயிரம் பேர் இருந்தாங்க. பெண்கள் குழந்தைங்களையும் சேர்த்தா இன்னும் எவ்ளோ பெரிய கூட்டம்.
யோசிச்சு பாருங்க.
எல்லோரும் வயிறாரா சாப்பிட்டாங்க. மீந்து போன துண்டுகளை சேகரிச்சா பன்னிரண்டு கூடை நிறைய இருந்துச்சு.
பன்னெண்டு கூடைகள். அதுக்கு எல்லாவது அர்த்தம் இருக்குமா?
இருக்கலாம். ஒருவேளை இஸ்ரவேலோட பன்னெண்டு கோத்திரங்கள், அவங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம், இயேசு மூலமா கிடைக்கிற நிறைவு, இதையெல்லாம் குறிக்கலாம். இது மனுஷங்களோட தேவைக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக நிறைவு.
ஆமா, மனித சக்திக்கு மீறினது. சரி, இந்த அற்புதத்துக்கு பிறகு
இயேசு உடனே சீஷர்களை படகுல ஏத்தி நீங்க மறுகரைக்கு போங்கன்னு அனுப்பிட்டு கூட்டத்தையும் அனுப்பிட்டு அவர் மட்டும் தனியா ஜெபம் பண்ண ஒரு மலைக்கு ஏறி போறாரு.
இங்க மறுபடியும் தனிமை, ஜபம்.
ஆமா. ஆனா கடல்ல போன சீஷர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது.
புயல்.
ஆமா, ராத்திரி நேரம் படகு கரையை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. காத்தும் பலமா அடிக்குது, அலைகளும் பயங்கரமா இருக்கு.
அப்போதான் அந்த அடுத்த நம்ப முடியாத காட்சி.
ம் இயேசு கடலுக்கு மேல நடந்து அவங்கள நோக்கி வர்றாரு.
அத பார்த்த சீஷர்கள்
பயந்துட்டாங்க. ஆனா இது பேயோ அப்படின்னு கத்துறாங்க. பாருங்க, இயேசுவோட இவ்ளோ நெருக்கமா இருந்தவங்க கூட அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பயமும் சந்தேகமும் அடையறாங்க.
அப்போ பேதுரு, அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர் இல்லையா?
ஆமா, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர். அவர் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க தான் அதன்னா நானும் தண்ணி மேல நடந்து உங்ககிட்ட வரேன், எனக்கு கட்டளை கொடுங்கன்னு கேக்குறாரு.
தைரியமான கேள்வி.
இயேசுவும் வான்னு சொல்றாரு. பேதுருவும் படக விட்டு இறங்கி தண்ணி மேல நடக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆனா அது ரொம்ப நேரம் நீடிக்கல.
இல்ல, அவர் இயேசுவ பார்த்துட்டு இருந்தவரு நடந்தாரு. எப்போ அந்த காத்தையும் அலைகளையும் பார்த்தாரோ, ஆமா, பயம் வந்து மூழ்க ஆரம்பிச்சிட்டாரு.
பயம் வந்துருச்சு.
ஆண்டவரே காப்பாத்துங்கன்னு கத்துறாரு.
இயேசு உடனே கையை பிடிச்சு தூக்கி, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டன்னு கேக்குறாரு.
இது ஒரு முக்கியமான பாடம். விசுவாசத்துக்கும் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற சூழ்நிலைக்கும் உள்ள போராட்டம்.
ஆமா, சூழ்நிலைய பார்த்தா பயம் வருது, விசுவாசம் குறையுது.
நிச்சயமா. அது பேதுருவோட தோல்வி மட்டும் இல்ல, பொதுவா மனுஷ இயல்புல அழுத்தத்துல விசுவாசம் எப்படி சோதிக்கப்படுதுன்னு காட்டுது.
அப்புறம் உங்க படகுல ஏறுனதும்
காத்தும் நின்னு போச்சு, கடல் அமைதியாயிடுச்சு.
அப்போ சீஷர்களோட மனநிலை?
அவங்க இயேசுவ பணிஞ்சு, நிஜமாவே நீங்க தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழப்பத்துக்கு நடுவுல அவங்களுக்கு ஒரு தெளிவு வருது. பயத்துல இருந்து விசுவாசத்துக்கு வராங்க.
சரி, கடைசியா அவங்க கெனசரேத்துங்கிற இடத்துல கரையிறங்குறாங்க.
ஆமா, அங்க நடந்ததும் சுவாரஸ்யமானது.
என்னாச்சு?
அந்த ஊர் மக்கள் இயேசுவ பார்த்த உடனே அடையாளம் கண்டுக்கறாங்க. சுத்தி இருக்கிற எல்லா இடத்துக்கும் சொல்லி அனுப்பி நோயாளிங்களை கூட்டிட்டு வராங்க.
அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா,
இயேசுவோட ஆடையோட ஓரத்தை தொட்டாலே போதும் குணமாயிடுவோம்னு நம்புறாங்க.
தொட்டவங்க எல்லாரும்
எல்லாரும் குணமாயிட்டாங்க. இது பாருங்க, முன்னாடி சீஷர்கள் சந்தேகப்பட்டாங்க, பயந்தாங்க. ஆனா இங்க இந்த சாதாரண மக்கள் உடனடியா அடையாளம் கண்டு ரொம்ப எளிமையான ஒரு விசுவாசத்தோட வராங்க.
ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது.
ஆமா, இயேசுவோட வல்லமையும் இரக்கமும் அங்க எந்த தடையும் இல்லாம வெளிப்படுது.
ஆஹா, இந்த மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தை நாம திரும்பி பார்த்தா என்னெல்லாம் பார்க்கிறோம்? ஒரு அரசியல் சூழ்ச்சி, ஒரு தியாக மரணம்,
அத தொடர்ந்து பெரிய இரக்கம், அற்புதமா பசிய தீர்க்கிறது,
அப்புறம் இயற்கையின் மேல் அதிகாரம், விசுவாசத்தோட ஒரு சோதனை,
கடைசியா மக்களோட நேரடியான அங்கீகாரம், அப்புறம் குணமாக்குதல் எல்லாம் வேக வேகமா நடக்குது.
எவ்வளோ அடர்த்தியான நிகழ்வுகள் ஒரே அதிகாரத்துல.
ஆமா, ஏரோதோட அரண்மனை, புயலடிச்ச கடல்னு பல இடங்கள். இதுல அதிகாரம், மனுஷனோட அதிகாரம், கடவுளோட அதிகாரம், அப்புறம் நம்பிக்கை, சந்தேகம், இரக்கம், தேவைகளை சந்திக்கிறதுன்னு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒண்ணு சேருது.
இயேசு எப்படி அவரோட தனிப்பட்ட துக்கத்தையும் பொதுமக்களோட தேவையையும் ஒரே நேரத்துல கையாண்டாருன்னு காட்டுது.
கரெக்ட்.
சரி, உங்களுக்காக கேட்டுட்டு இருக்கிற நீங்க யோசிக்க ஒரு விஷயம். இவ்வளவு குழப்பம், இவ்வளவு தேவைகள், இவ்வளவு அற்புதங்களுக்கு நடுவுலையும் இயேசு திரும்ப திரும்ப தனிமையா ஜெபம் செய்ய நேரத்தை தேடினாரு.
ம், அது முக்கியமானது.
உங்க நம்பிக்கை எதுவா வேணா இருக்கலாம். ஆனா வாழ்க்கையில வர அழுத்தங்களுக்கு நடுவுல நம்ம கவனத்தையும் மன அமைதியும் எப்படி காத்துக்கிறதுங்கிறத பத்தி இயேசுவோட இந்த செயல்பாடு உங்களுக்கு ஏதாவது சொல்லுதா? யோசிச்சு பாருங்க.